நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த உலகத்துல வந்து பல விஷயங்கள் அழிஞ்சுக்கிட்டு வருது இல்ல? அதுல ஒரு விஷயம் தான் இதுவுமே. singina என்ற ஒரு கண்ட்ரியில வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் வந்து செய்யற சின்ன சின்ன தவறுகள்னால அந்த பூமியில அதிக அளவாக வெப்பம் அதிகரிக்குது. வெப்பம் அதிகரிக்கிறனால அண்டார்டிகாவில் உள்ள பனிப்பாறைகள் எல்லாம் கரைந்து கடல் நீர் மட்டம் வந்து அதிகரிக்குது. இந்த கடல் நீர் மட்டம் அதிகரிக்கிறனால கிரெட்டிகா என்ற நாட்டு மக்கள் வந்து ரொம்பவே சிரமம் அடைகிறாங்க. கடல் நீர் எங்க நாட்டுக்குள்ள வராம இருக்கணும் அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் வந்து அதிக அளவான மரங்கள், தாவரங்கள்னு கட்டிட வேலைகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்படி இருந்துமே அந்த கடல் நீர் வந்து இன்னுமே அந்த நாட்டு மக்கள் வந்து அழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. 2020ஆம் ஆண்டு வந்து அந்த நாட்டுல வந்து 19 லட்சம் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இப்ப வந்து அதிக அளவான சனத்தொகை குறைவு. அந்த நாட்டை விட்டு ஏனைய நாடுகளுக்கு பல பேர் குடியேறிட்டாங்க. சிலர் வந்து அகதியா அதே நாட்டுல வாழ்றாங்க. சிலர் சொல்றாங்க நாங்க இறந்தாலும் எங்க பூமியில தான் இறப்போம்னு சொல்லி அதே நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லப்படுறாங்க இன்னும் 10 வருடங்கள்ல வந்து அந்த நாடு முழுக்க அழிய போறதாகவும் சொல்லப்படுறாங்க. நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு சொன்னா நம்மளை சுற்றி இருக்கிற சூழலை வந்து நம்ம பாதுகாக்கணும்.